Hi viewers, welcome to TodaY Trendz. இன்னைக்கு நம்ம வீடியோல டைரக்டர் விக்னேஷ் சிவன் ரீசெண்டா ட்விட்டர்ல ஒரு ட்வீட் செஞ்சிருக்காரு. அந்த ட்வீட்டை பார்த்தா simbu வோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. அப்படி டென்ஷன் ஆகக்கூடிய லெவலுக்கு அந்த ட்வீட்ல என்ன இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நயன்தாராவுடன் கைகோர்த்த நாளை தான் இவர் மறைமுகமா குறிப்பிட்டு ட்வீட் செஞ்சிருக்காரு. நானும் ரவுடிதான் படத்தின் 4ஆம் ஆண்டு நினைவு நாள் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தாலும் அந்த படத்துல இருந்தா ரெண்டு பேருமே வந்து காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோ நயன்தாராவுடனான 4 ஆண்டுகள்னு அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாரும் அதை கன்சிடர் பண்ணிக்கிட்டாங்க. 2012ஆம் ஆண்டு விக்னேஷ் சிவன் simbu வை வைத்து எடுத்த போடா போடி படம் பெரிய அளவுல ஃபிளாப் ஆயிட்டு அதுக்கப்புறமா 3 வருஷமா இவர் எந்த ஒரு படமும் இல்லாம சும்மா தான் இருந்திருக்காரு. அந்த சுச்சுவேஷன்ல simbu மூலம் கிடைத்த அறிமுகம் தான் நயன்தாரா. நயன்தாராவை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஒரு சுச்சுவேஷன்ல அவர் கடைக்கண் பார்வை கிடைக்குமா அப்படிங்கிற டைம்ல தான் வந்து நானும் ரவுடிதான் படம் கிடைச்சிருக்கு. அந்த படம் ரொம்ப பெரிய அளவுல ஹிட் ஆன உடனே ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. அப்ப ஸ்டார்ட் பண்ண லவ் தான் இன்னைக்கு வரைக்கும் அது ரொம்ப சூப்பராகவே போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ கல்யாணம் வரைக்கும் அந்த லவ் போயிட்டு நானும் ரவுடிதான் படம் தொடர்பான அனைவருக்கும் நன்றி தெரிவித்திருக்கும் விக்னேஷ் சிவன் அந்த பதிவுல தனக்கு வாய்ப்பு கொடுத்த லைகா ப்ரொடக்ஷன் மற்றும் விஜய் சேதுபதி உட்பட அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு நயன்தாராவை மட்டும் செல்லமா தங்கமே அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காரு. அந்த பதிவுக்கு கீழே வழி விட்டு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணமா இருந்த simbu வை மறக்கலாமா அப்படின்னு simbu வோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற மேலும் பல ட்ரெண்டிங்கான தகவல்களை பெற நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம.